எல்லோருக்கும் வணக்கம். ஆதி சங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The self is beyond time, space and any object. இறைவனுக்கு இறைநிலையில் நமக்கு நேரம் கிடையாது, தூரம் கிடையாது, எந்த பொருளும் கிடையாது என்கிறார் ஆதி சங்கரர். இறைநிலை என்பது நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் நிலை. அதைத்தான் ரமண மகரிஷியும் சொல்கிறார், தலாய் லாமா அவர்களும் சொல்கிறார்கள். இறைநிலை என்பது நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் நிலைக்கு ஒப்பானது. அந்த நிலையில் நமக்கு நேரமும் கிடையாது, தூரமும் கிடையாது, எந்த பொருளும் கிடையாது என்கிற ஆதி சங்கரர். இது உண்மைதான், உங்களால் யாராலும் இதை மறுக்க முடியாது. நாம் ஆழ்ந்து தூங்கும்போது எவ்வளவு நேரம் தூங்கினோம் என்பது நமக்கு தெரியாது. அதேபோல் எந்த தூரம், நாம் எங்கே இருக்கிறோம், எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதும் தெரியாது. இடத்திற்கும் தூரத்திற்கும் காலத்திற்கும் நேரத்திற்கும் அங்கு மரியாதை கிடையாது, மதிப்பு கிடையாது, அதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. அதேபோல் எந்த பொருளும் கிடையாது. நாம் நமது உடலும் கிடையாது, நாம் உடலில் போட்டிருக்கும் சட்டையும் கிடையாது, நாம் படுத்திருக்கும் கட்டிலும் கிடையாது, கட்டில் இருக்கும் வீடும் கிடையாது, வீடு இருக்கும் தெரு, நகரம், உலகம், இந்தியா, எந்த எதுவும் கிடையாது, இந்த பிரபஞ்சம் எதுவும் கிடையாது. அந்த ஏதுமற்ற நிலை தான் இறைநிலை, உண்மை நிலை. அதை அடைவதற்குத்தான் நாம் எல்லாரும் இவ்வளோ பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதை அடையாவிட்டால் நாம் தினம் தினம் நாம் இறைநிலைக்கு சென்று நமது இயற்கை நிலையில் வாழ்ந்து விட்டு தான் வருகிறோம். அப்படி வாழாமல் வருவதில்லை. அப்படி இறைநிலையில் வாழாவிட்டால், தொடர்ந்து 4-5 நாட்கள் வாழாவிட்டால், இறைநிலைக்கு சென்று திரும்பாவிட்டால் நமக்கு பைத்தியம் பிடித்துவிடும், இல்லை ஏதாவது நோய் வந்துவிடும். எனவே நாம் எல்லாரும் இறைவன் தான். ஏனென்றால் எல்லோரும் நாம் இறைநிலைக்கு தினமும் தினமும் நாம் ஆழ்ந்து தூங்கும்போது போய் வருகிறோம். உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் இல்லை என்றால் நீங்கள் ஏதாவது வியாதி உங்கள் உடலில் இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் மருத்துவரை அணுகி வியாதியை சரி செய்யுங்கள். கூடியவரை அலோபதி மருத்துவரை அணுகாமல் வேறு யாராவது மருத்துவரை அணுகுங்கள். நல்ல மருத்துவரை தெரிந்து அணுகுங்கள். அது தெரிந்து உங்கள் வியாதியை சரிபிடித்துக் கொள்ளுங்கள். நாம் எல்லோரும் தினம் தினம் இறைநிலைக்கு சென்றே வந்தாக வேண்டும், வராமல் இருக்க முடியாது. அந்த இறைநிலையில் நேரம் கிடையாது, தூரம் கிடையாது, காலம் கிடையாது, எந்த பொருளும் கிடையாது, எந்த உடலும் கிடையாது, நீயும் கிடையாது, நானும் கிடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.